லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நானூத்தி பதினேழாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே பத்தாம் பத்திலே வரக்கூடிய ஏழாம் திருமொழியுடைய ஆறாவது பாசுரம், தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாவது பெரிய திருமொழி பாசுரம். முதலிலே தனியன். கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையுளூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கடல் பெரி பரகாலன் பணுவல்களே. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கடல் பொறி பரகாலன் பண்வல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்கவான மன்ன கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேர் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாவது பாசுரம். மன மண்மகள் கேள்வன் மலர்மங்கை நாயகன் நந்தன் பெற்ற மதலை அண்ணல் இலை குழல் ஊதி நம் சேரிக்கே அல்லில் வந்த பின்னை கண்மலர் சோர்ந்து முலை வந்து விம்மி கமலச் செவ்வாய் வெளுப்ப என் மகள் வண்ணம் இருக்கின்ற இருக்கின்றவாய் நங்காய் என் செய்கேன் என் செய்கேனோ. முதல்ல ஒரு ஆட்சி சொன்னது பார்க்கும்போது இந்த ஆட்சிக்கு அதுவே பரவாயில்லன்னு தோணித்தான் முதல் ஆட்சிக்கு.
என்ன சொல்றான்னா, முதல் பாட்டில் வந்து என்ன சொன்னாங்க, பந்து வந்து பிடிங்கன்னு போட்டான், அவ உடம்புல இருக்க துணியை கீறிட்டான், துணியை கிழிச்சிட்டான் அப்படின்னு சொன்னான்ல. அவ பார்க்கறா. ரெண்டாவது வந்து ஒன்று சொல்றான். இவ சொன்னதை கேட்டவொடனே அவளுக்கு எப்படி இருந்ததான்னா, பரவாயில்ல நம்மளுக்கே எவ்வளோ மேல் போல இருக்குன்னு நினைச்சுதான். அதுக்கு பிரதிவாதி பயங்கர அனங்காச்சாரியார் சொல்றாரு, தேள் கட்டி துடிக்கிறவன் வாளால் அறுப்புண்டு துடிப்பினை கண்டு துடிப்பு அடங்குமா போலே. ஏற்கனவே தேள் கொட்டிடுச்சுன்னு ஒருத்தன் துடிச்சுன்னு இருக்கானா. அப்போ எதிர ஒருத்தன் வாளால ஒருத்தன் அறுத்துடுறான். அவன் துடிக்கிறத பார்த்தோன்னே இவன் துடிப்பு அடங்கி போச்சான். ஏன்னா அது பெரிய துடிப்பா இருக்கு இவனை விட. அது மாதிரி முதல்ல வந்து ஆட்சி சொன்னதை விட, தனக்கு நடந்ததை விட எதிர் வீட்டு பெண்ணுக்கு நடந்தது இன்னும் பெரிய விஷயமா இருக்கவே அவ அதை பத்தி தன்னுடைய துயரத்தை மறந்தாள் என்று சொல்றான். அப்படி என்ன பெரிய விஷயத்தை சொன்னா, இன்னொரு ஆட்சி வரா. ஏமா நந்தகோபாலுடைய பையன் இவன் ஏற்கனவே பூமி பிராட்டியினுடைய கணவன் இவன். அது தவிர பெரிய பிராட்டியும் இவனுக்கு தான் சொந்தம். இப்படி ரெண்டு பொண்டாட்டி இருக்கும் போதே இவன் மூணாவதா வந்து எதுக்கு என் பொண்ணை தொல்லைப்படுத்துறான்? அவனுக்குன்னு உரித்தவர்களாக இரண்டு பேர் இருக்க அவர்களோடு சேர்ந்திருப்பதற்கு யாரும் தடை சொல்ல முடியாது இருக்கிற சூழ்நிலையில மிகப்பெரிய பலத்தை பெற்ற நந்தகோபாலுடைய பையன் வேற இவன். இவன் என்ன பண்றான்னா, யாருக்கும் தெரியாம எங்க வீட்டுக்கு இலையிலேயே ஒரு குழல் பண்ணி மெதுவா ஊதுறான். அது பெரிய குழல்ல இருக்கிற ஊதுறா மாதிரி சத்தம் கிடையாது. அது சமிக்ஞை, காதலருக்குள் இருவருக்குள் நடக்கக்கூடிய ரகசியமான ஒரு குறிப்பு. இவன் வந்து ஊதவும், என் பொண்ணானவள் எழுந்து இவனோடு சேர வேண்டும் என்று துடித்து சேரவும், அதனால் உடம்பெல்லாம் வெளுத்து போய் அந்த நிறம் வெளுத்து கிடக்கிறாள் என்னுடைய மகள். அவளை நான் எப்படி மறுபடியும் நல்ல நேரத்துக்கு கொண்டு வர முடியும், அவளை இதுலேருந்து எப்படி நான் மீட்க முடியும் தெரியலையே அப்படின்னு புலம்புறாளாம். சொல்றாவோ, யசோதா பிராட்டியே, பூமி பிராட்டிக்கு வல்லவன் இவன் தான், பெரிய பிராட்டிக்கும் இவன் தான் நாயகன். நந்தகோபனோட பிள்ளை வேற, ஆண் பிள்ளைத்தனத்துல கொஞ்சம் கூட குறைவில்லாதவனா இருக்கிறான். இவன் என்ன பண்றான், இலையிலேயே ஒரு ஊதுகுழலை வந்து ஊதிக்கொண்டே என்னுடைய வீட்டுக்கு வரான். என் போ என்னுடைய பொண்ணு இவனுக்காகவே காத்துன்னு இருக்கா ரொம்ப நேரமா. அதனாலேயே குவளை மலர் போல கண் இருக்கிறது வதங்கி போயிருக்கு. இவனை ஆற தழுவ வேண்டும் என்பதற்காகவே அவருடைய ஸ்தனங்கள் இரண்டும் நெறித்து கிளர்ந்து கிடக்கிறது. இவனுடைய உதடோடு உதடு வைத்து கொஞ்ச வேண்டும் என்பதற்காகவே அவருடைய உதடானது வெளுத்து கிடக்கிறது. இப்படி என்னுடைய மகளுடைய உடம்பினுடைய நிலையை பார்த்து நான் என்ன சொல்ல போறேன், என்ன செய்ய போறேன் ஒன்றும் தெரியல. நீங்க குடுத்தம் நடத்துறதா வானாமா யசோதை, நீயே சொல்லு அப்படின்னு சொல்றாளாம். இதை கேட்ட உடனே முதல்ல சொன்ன பார்த்தீங்களா, அந்த யசோதை அந்த ஆட்சிக்கு சந்தோஷமாயிடுச்சு. பரவாயில்ல, நம்ம வீட்டில் வந்து பந்தை தான் பிடுங்கினா, பெண்ணோட துயில தான் உரிஞ்சான் வழியே வேற எதுவும் நடக்கலை. ஆனால் அங்கே நடக்காத விஷயம்லாம் இங்கே நடந்துருச்சு போச்சே அப்படின்னு சந்தோஷப்படுற மாதிரி மற்றவர்களுடைய புலம்பல் முன்னவளுக்கு ஆறுதல் கூறுவது போல் அமைந்த பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிக்கலாம். மண்மகள் கேள்வன் மலர்மங்கை நாயகன் நந்தன் பெற்ற மதலை, அண்ணல் இலை குழல் ஊதி நம் சேரிக்கே அல்லிற்றான் வந்த பின்னை, கண்மலர் சோர்ந்து முளை வின் வந்து விம்மி கமலச் செவ்வாய் வெளுப்ப, என் மகள் வண்ணம் இருக்கின்றவாய் நங்காய் என் செய்கேன் என் செய்கேனோ. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அபியார்த்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக இவ்வுலகத்தினுடைய இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா, எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.